இந்த நிகழ்ச்சியின் அரசன், முடிசூடா மன்னன், இசை அரசன் அண்ணன் கவி சக்கரவர்த்தி, என்னுடைய அண்ணன். என்ன ரெண்டு இசையமைப்பாளர் வந்ததுனால கொஞ்சம் இதாயிடுச்சு. சௌந்தர்யன் அவர்கள் அவங்க மிகப்பெரிய ஃபேன், நிறைய பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தா டைம் இல்லை அப்படிங்கிறனால நான் சொல்லிடுறேன். இந்த நிகழ்ச்சியுடைய கதாநாயகனே அவர் தான். ஸோ அவருக்காக உங்க கரவொலி எழுப்பிடுங்க. ஏன்னா அவர் திடீர்னு தேசிய கீதம் பாடிட்டாருன்னு சொல்லி இதை கண்டென்ட்டா எடுத்து போட்டு இது பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த ஸ்டீவன் ஹாக்கின்ஸ்னு ஒருத்தர் இருந்தாரு. 2020க்கு அப்புறம் பிரபலங்கள்னு யாருமே இருக்க மாட்டாங்க, 7 நிமிஷத்துக்கு ஒரு பிரபலம் உருவாயிருவான் அப்படின்னு சொல்லிட்டு போனாராமா. இப்ப ஒரே ஒரு டயலாக் பேசி பெரிய ஆள் ஆயிடுறாங்க. ஒரே ஒரு அது எந்த பக்கமா இருந்தாலும் பரவாயில்ல. இப்ப கூட சமீபத்துல எங்க அண்ணன் கார்த்திக்னு ஒரு ரிப்போர்ட்டர் கூட பயங்கர ஃபேமஸ் ஆனாரு ஒரே ஒரு கேள்வியை கேட்டு. அந்த மாதிரி யார் வேணா இப்ப பிரபலம் ஆகலாம். ஏன்னா எல்லார் கையிலயும் போன் இருக்கு. போன் வச்சுங்க யாருக்குமே போனுக்கு மட்டும் ஓனர் இல்ல, தனித்தனியா ஒரு சேனலுக்கு ஓனரா இருக்காங்க. அதனால எல்லாத்தையும் பார்த்து பேச வேண்டியிருக்கு. ஒட்டாய் விட்டா கூட கண்டென்ட் பிடிச்சிருவாங்க, அதனால பாத்துக்கோங்க. ஸோ இந்த படத்துல ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், ஒளிப்பதிவா இருக்கிறது சரி, லட்டு மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு அப்படி ஒரு டான்சர் வந்து ஒரு லொகேஷன் காட்டியிருக்காரு. Master Radhika master, Deena master, Rajiv அப்படிங்கிற என் நண்பன், அதாவது பிந்து கோஸ் அம்மாவுடைய மகன், அவரும் இந்த படத்துல சாங் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த யாரு போட்ட கோடு என் நண்பன் லெனினுடைய முதல் படம் மட்டுமல்ல, இது ஒரு ஆரம்பம். இந்த கோடு தொடர்ந்து ஒரு 50-100 படங்களுக்கு தொடர்ந்து எந்த போகணும்னு கேட்டுக்கிட்டு உங்களை எல்லாருமே பொறுமையை காத்த உங்களை எல்லாத்துக்குமே அந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவிச்சு முன்னால எங்க அன்பு மாஸ்டர் மிரட்டல் செல்வன் அவர்கள் வந்து உண்மையிலேயே மிரட்டல் தான். அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவரு டூப் போட்டுருக்காரு ஒருத்தருக்கு, அவர் இன்னைக்கு பெரிய கட்சி தலைவராட்டாரு. vijay அவருடைய டூப் தான் அவரு. ஆனா சினிமால எப்பவுமே ஒரிஜினலா பண்றதுக்கு பேரு டூப்பு, அப்படி ஆக்டிங் பண்றது வந்து ரியல் ஸ்டார் அப்படின்னு சொல்லிடுவோம். பட் அண்ணன் வந்து எப்பவுமே ஒரிஜினல் தான் கலக்குவாரு. சோ இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும்னு எல்லா சார்பும் கேட்டுக்கிறேன். நேரமின்மை மன்னிக்கணும், சாரி, பேசிட்டு தப்பா பேசினா மன்னிச்சுங்க. நன்றி, வணக்கம். Thank you so much.